2025 IPL சீசனுக்கான மெகா ஆக்ஷன் வந்து நவம்பர் இறுதி வாரத்தில் நடைபெறும் என IPL நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து CSKவில் எந்தெந்த வீரர்களை வந்து தக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா CSKவில் இந்த வீரர்களெல்லாம் கம்பல்சரி தக்க வைப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தக்க வைக்கக்கூடிய வீரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம CSK captain Ruturaj Gaikwad அவர்களை முதல் படியாக வந்து தக்க வைக்க போறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதிசா பத்திரானா வந்து இரண்டாவது வீரராக தக்க வைக்க போறாங்க. ஸோ அந்த மூன்றாவது வீரர், நான்காவது வீரர் யார் என்பதுதான் இங்க வந்து கேள்விக்குறியான விஷயம். ஸோ மூன்றாவது வீரர் பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா இருக்க போறாரு. அந்த நான்காவது வீரருக்கு போட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்க. MS தோனியா இல்ல வந்து சிவம் தூபேவா அப்படின்றது தான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை தோனி அவர்களை அன்கேப்டு வீரராக அறிவித்தால் தோனி அவர்கள் ரிட்டனேஷன் பிளேயர் லிஸ்டில் இல்லாமல் CSKவில் ஒரு பிளேயராகவே அவர் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ அவர் வந்து ரிட்டைன் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. அப்படி அவர் அன்கேப்டு பிளேயராக அறிவிச்சாங்கன்னா கம்பல்சரியா வந்து தோனியோட இடத்துல வந்து வேறொரு பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ தோனியோட சேர்த்து 5 பிளேயர் ஆக போறாங்க. ஸோ இது ஆக்ஷனுக்கு முன்னாடி ரிட்டர்ன் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து ஆக்ஷன்ல வந்து தான் RTM மூலியமாக 2 பேரை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் RTM எவ்வளவு வீரர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் BCCI வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்து வெளியிடவில்லை. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் இதுக்கான முழு தகவலும் BCCI அறிவிக்க போறாங்க. ஒரு டீம்ல மொத்தம் எத்தனை வீரர்கள் தக்க வைக்கலாம், அன்கேப்டு பிளேயர் வந்து இருந்தால் அவரோட சேர்த்து மொத்தம் எத்தனை வீரர்கள் தக்க வைக்கலாம், அதே மாதிரி ஆக்ஷன்ல RTM card வந்து எத்தனை வீரர்களுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ எல்லா விஷயத்தையுமே BCCI இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் CSK யார் யாருக்கெல்லாம் டார்கெட் பண்ண போறாங்க, எந்தெந்த வீரர்கள் வந்து எடுக்க போறாங்க. ஸோ பர்டிகுலர்லி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் அவர்களை வந்து ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க. அவரை வந்து எடுக்க போறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரச்சின் ரவீந்திரா வந்து அவரையும் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே CSK இருந்திருக்காரு. பட் வந்து இந்த சீசன் வந்து சரியான முறையில் அவருக்கு அமையல. பட் இந்த சீசன்ல வந்து 2025 சீசனுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருப்பாருன்னு சொல்லிட்டு CSK அவரை டார்கெட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இனிமே இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவரையும் வந்து டார்கெட் பண்ண போறாங்க. அவரும் வந்து இந்த சீசன்ல ஆக்ஷனுக்கு வர போறாரு. ஸோ சென்னை கண்டிப்பாக இவர்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னும் பல வீரர்கள் CSKக்கு பழைய ஆண்டுகளில் விளையாடின வீரர்கள் எல்லாருமே வரப்போறாங்க. டியூப்ளேசஸும் ஆக்ஷன்ல வந்தா CSK அவருக்கு வந்து டார்கெட் பண்ண போறாங்க. ஸோ இன்னும் பல வீரர்கள், பல முக்கியமான வீரர்கள், எக்ஸ்பீரியன்ஸான வீரர்கள் வந்து மீண்டும் CSK அணியில் இணைய போறாங்க. அந்த இணைப்பினால் தோனி அவர்களின் பிரியாவிடைக்கு ஒரு முக்கிய பங்காற்றுவது மட்டும் இல்லாமல் கோப்பையை வென்று கொடுப்பதற்கு ஒரு சரியான நேரமா இது இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. ஸோ கண்டிப்பா அப்படி நடந்தால் தோனிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் CSK நிர்வாகமும் சரி, சென்னை சேப்பாக்கம் மைதானமும் சரி அவருக்கு கொடுத்திருப்பாங்க. ஸோ 2024 சீசன்லேயே அந்த பெங்களூர் கிட்ட அந்த மேட்சை மட்டும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா கோப்பை நமக்கு தான், அதுல எந்த மாற்றமும் இருந்திருக்காது. இப்போ வந்து எதிர்பாராத விதமாக சென்னையிலே அவருடைய தோல்வி வந்து முடிஞ்சுது. பட் இருந்தாலுமே இந்த சீசன்ல இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு கண்டிப்பா ஒரு நல்ல கம்பேக்கோட ருத்ராஜ் கேப்டன்சில CSK நல்லபடியா வரப்போகுது. ஸோ அடுத்து இந்த முக்கியமான வீரர்கள் இருக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஎம்ல யார் யார் எடுக்க போறாங்க? சிவம் துபே ஒரு பக்கம் இருக்காரு, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு பக்கம் இருக்காரு, டிவன் கான்வே இருக்க போறாரு. ஸோ இந்த முக்கியமான வீரர்கள்ல யாருக்கு அந்த ரெண்டு ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ண போறாங்க, எந்த வீரரை ஆக்ஷன்ல வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்புகள் கிளம்பி இருக்கு. ஸோ சிஎஸ்கேவில் யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ணா நல்லா இருக்கும், யார் யாரை வந்து ஆர்டிஎம் மூலியமாக சிஎஸ்கேவில் தக்க வைத்தால் நன்றாக இருக்கும், சிஎஸ்கே ஸ்குவாட்ல எந்தெந்த பிளேயர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை, உங்களுடைய ஸ்குவாட் எப்படி இருக்கணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து